இன்னைக்கு ஆச்சி சமையலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ரெசிபியாக ஈஸியான murukku recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க மாவு வச்சே இந்த ரெசிபி வந்து செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம மெனக்கெட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்குற எந்த ப்ராசஸும் கிடையாது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ஒன்றரை உலக்கு போல் மைதா மாவு எடுத்திருக்கேன். சலிச்சு எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். நல்லா கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ வெள்ளை வேஷ்டி அப்படி இல்லைன்னா ஒயிட் காட்டன் துணியில் சேர்த்துடலாம். இதை சின்ன பேக் மாதிரி செஞ்சுட்டு இட்லி பாட்டில் இருபது நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். மைதா மாவு வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மைதா மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட அரை உலக்கு போல் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு நூறு கிராம். அரை உலக்கு போல் பொட்டுக்கல்ல மாவு எடுத்துக்கலாம். கிராம் கணக்குக்கு நூறு கிராம். ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு. உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, பிளெயினாக தான் செய்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு வந்து உப்பு டேரெக்டாக போட தெரியும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணியில் உப்பு சேர்த்து கரைச்சிக்க போகிறேன். இதை டேஸ்ட் பண்ணும்போது ஒரு கல் வந்து கூட இருக்கணும். அப்படின்னா மாவில் கலந்து பிசையும் போது கரெக்டாக இருக்கும். இதை இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்குக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ தேன்குழல் அச்சில் தான் ஃபில் பண்ண போகிறேன். பட்டர் ஷீட், வாழை இலை, பிளேட் எதில் வேணாலும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை எண்ணெயிலேயே டேரெக்டாக பிழிய தெரியும் அப்படின்னா அதிலேயே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எண்ணெயை சூடு பண்ணிட்டு முறுக்கு அதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த முறுக்கு வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியும் கூட. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. இந்த முறுக்கு வந்து செவக்காது, அதனால அது நல்லா பபுள்ஸ் அடங்கி வந்த பிறகு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் பபுள்ஸ் நல்லா அடங்கி வந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மைதா மாவு முறுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.